28 இன்ச்சு ப்ளவுஸ் எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன், பாருங்கள். ஃபஸ்ட்டு துணி இப்படி மடித்து போட்டுக்கிறோம், கீறிக்கிறோம். இந்த பிசுரை சைஸ் பண்ணிக்கிறோம், எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வெட்டிக்கிறோம். இப்போ இந்த இடத்துல அப்படியே ஒரு மார்க் போட்டுக்கிறோம். 13 இன்ச்சு வச்சுக்கலாம். அதுக்கு இறக்கம் 13, 12 கூட வைக்கலாம். சின்ன பொண்ணுங்கிறதுனால 12 வச்சிட்றோம். அதுக்கு மேலே பிடிச்சி மார்க் போட்டுக்கிறோம். அப்புறம் இப்படியே வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் போட்டுக்கிறோம். இங்கேருந்து ஒரு 7.5 வச்சுக்கிறோம். கழுத்து மார்க் போட்டுக்கிறோம். ஒரு 2 இன்ச்சு 2 இன்ச்சு வச்சா போதும் உங்களுக்கு. ஆகலாம். அந்த இடத்துல 2 இன்ச்சு வச்சுக்கிறோம். 2 இன்ச்சு வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் போடுறோம். போட்டு அப்புறம் இந்த நேருக்கு ஒரு மார்க் போடுறோம். அதே 3 இன்ச்சு வச்சுக்கிறோம். இங்கேயும் இங்கேருந்து ஒரு 4 இன்ச்சு வச்சுக்கிறோம் இறக்கம். இப்படியே 4 இன்ச்சு வச்சு இப்படி ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டுக்கிறோம். அப்புறம் 28ங்கிறப்ப 7 இன்ச்சு வச்சா போதும். 7 14 28. இதில் 7 வச்சுக்கிறோம். வச்சு இப்படி ஒரு மார்க் போட்டுக்கிறோம். அதுக்கு மேலே ஒரு 1.5 இன்ச்சு வச்சுக்கிறோம். ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் போட்டுக்கிறோம். அப்படியே அந்த ரவுண்டு ஷேப் வச்சு இப்படி மார்க் போட்டுக்கிறோம். வெட்டிக்கலாம். அப்புறம் இப்படியே திருப்பிக்கிறோம், இப்படி வச்சுக்கிறோம்.
வெயிட் வச்சுக்கலாம். அப்புறம் இந்த நேருக்கு அப்படியே வச்சு ரவுண்ட் ஷேப் போட்டு வெட்டுறோம். அப்புறம் இந்த நேருக்கு இப்படி நேராக வெட்டிக்கிறோம். இந்த இடத்துல 7 இன்ச்சு வருதுங்களா? 7 7 14 28 சரியாக போதும். அப்புறம் இந்த இடத்துல சிசர் கட்டிங் போட்டுக்கணும். கையை வந்து ஒரு 5 இன்ச்சு வச்சுக்கலாம். இங்கேருந்து ஒரு 5 இன்ச்சு வச்சுக்கலாம் கை நீளம். ஒரு மார்க்கு, அப்புறம் இது ஒரு மார்க்கு. கை லூஸ் ஒரு 4.5 வச்சுக்கலாம். இங்கே மேலே ஒரு 1.5 இன்ச்சு, 4.5, இந்த இடத்துல ஒரு 5.5, அப்புறம் அதுக்கு மேலே 1.5, இது ஒரு 3 இன்ச்சு, 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பகுதி வெட்டுறோம். ஃப்ரண்ட் பகுதி வெட்டுறோம்னா உங்களுக்கு எவ்வளோன்னா, இந்த பொண்ணுக்கு வந்து 28 இன்ச்சுன்னா சின்ன பொண்ணு, அதுக்கு நாம் இறக்கம் வந்து இங்கேருந்து ஒரு 10 வச்சாலும் போதுமானது தான். 10 வச்சா போதும். கழிச்சுக்கிறோம், பிடிச்சிக்கிறத கழிச்சிட்றோம், 10 வச்சுக்கிறோம். இந்த இடத்துல மார்க்கை போடுறோம். அப்புறம் இந்த நேர் கூட மடக்கிக்கிறோம். மடக்கி கீறிக்கிட்டு இந்த இடத்துல இப்படி போடுறோம். இப்போ வெட்ட ஆரம்பிச்சிடறோம்.
அப்போ இந்த இடத்துல இங்கே பார்த்தீங்கன்னா நேரு கொஞ்சம் தூரம் வெட்டிக்கிறோம். அப்புறம் இந்த நேருக்கு அதே மாதிரி வெட்டிக்கிறோம். நீங்கள் ஸ்கேல் வச்சு மார்க் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஸ்கேல் வச்சு மார்க் போட்டுக்கோங்க. கழுத்து ஒரு 5.5 வைக்கலாம். 5 வச்சா கூட போதுமானது தான். 5.5 வச்சுக்கலாம் விடுங்க. 5.5 வச்சாச்சு. ஒரு 3.5 வச்சுக்கலாம். இந்த இடத்துல ஒரு இன்ச்சு வச்சு மார்க் போட்டு வெட்டிக்கலாம் கிராஸாக. பேக் கட்டு, ஃப்ரண்ட் கட்டு வச்சாச்சு. இந்த இடத்துல நம்ம லைட்டாக கொஞ்சம் சைஸ் பண்ணிக்கலாம், ஒரு அரை இன்ச்சுக்கு. இந்த இடத்துல நான் மிச்சத்துக்கு பெல்ட்டு போட்டுக்கிறோம். ஒரு 2.25 இன்ச்சு பெல்ட்டு. பக்கத்து ஃப்ரண்ட் கட்டு வெட்டி வச்சுக்கணும். பெல்ட்டு கை, அவ்வளோதான். வீடியோ முடிஞ்சுது.